மாறன் சீரியலில் இப்போ எக்ஸ்ட்ரா அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக வந்து வரமாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். மாறன் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. டேய் நம்ம எப்படியும் வந்து பிருந்தாவுக்கு என்னென்ன செய்யணுமோ அதை நல்லபடியாக வந்து செஞ்சாச்சு, அதெல்லாம் போட்டோம். நம்மளும் இப்போ சொந்த காலில் வந்து நிற்கணும். திருப்பியும் நம்ம கடைக்கு வந்து போகக்கூடாது. என்ன பண்ணலாம்? கைவசம் தொழில் இருக்குல்ல, என்ன தொழில் எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நம்மக்கிட்ட தான் ஒரு மாஸ்டர் இருக்கார். என்ன மாஸ்டர் இருக்கார்? டீ மாஸ்டரா, புரோட்டா மாஸ்டரா, சப்பாத்தி மாஸ்டராங்கிற மாதிரி காமெடி பண்ணுறாங்க. பிரியாணி மாஸ்டரா, எங்கள் வீட்டில் கூட அவர் தான் வந்து பாய் பிரியாணி சூப்பராக வந்து கிண்டி கொடுத்தாரு. அந்த வேலையை ஜமாச்சிட வேண்டியதான். காசும் கம்மியாக தான் தேவை, ஒரு 15,000 இருந்தால் போதும். அதே சந்தர்ப்பத்தில் நம்ம அடுத்த கட்டத்துக்கு வந்து போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. சூப்பர்மா, நிச்சயம் இந்த தொழிலில் நான் கலக்கிடுவேன். எந்த இடத்துல போடலாம்? கூட்டம் அதிகமாக வர இடத்துல வந்து நம்ம கடை போட்டால் தான் வியாபாரம் பிச்சுக்கும். நம்ம கடை இருக்குல்ல, ஆமாம், அங்கே வாசலில் போட்டுருவோம். ஜவுளி கடைக்கு வரவங்க நம்ம பிரியாணியை சாப்பிட்டு பார்க்கணுன்னு ஆசைப்படுறவங்களாம் கடையில் எந்த அளவுக்கு கூட்டம் இருக்குமோ அதே மாதிரி தான் வாசல்லையும் கூட்டம் இருக்கும். என்ன சொல்கிற? என் கையை கட்டி போடுற மாதிரி ஆகிடும். அண்டா அண்டாவாக சமைக்கணும். மாறா முதல்ல எடுத்தோன்னு ஒரு அண்டா சமைப்போண்டா, அதுக்கப்புறம் போக போக பார்த்துக்கலாம். எப்படி பார்த்தாலும் கடைக்கு என்னென்னலாம் தேவை? ஏய் முதல்ல சமைக்கிறதுக்கான ஜாமான் வேணும், அதுக்கப்புறம் வியாபாரம் பண்ணுறதுக்கு ஒரு தள்ளுவண்டி மாதிரி ஒரு இடம் தேவை. அந்த இது வண்டியில் எல்லாமே வச்சு வித்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீயும் என் கம்பெனியில் வந்து சேர்ந்துக்க. கம்பெனி வைக்கிறதுக்கே நான் தான் பணம் கொடுக்கணுமா? இதில் உன் கம்பெனியில் நான் சேர்ந்துக்கணுமா? வீரா பிரியாணி கடை எப்படி இருக்குது? டேய் மாறன் கடைன்னு வச்சுக்கடா. இல்லை இல்லை, வீரா கடைன்னு தான் நான் வைப்பேங்கிற மாதிரி நான் எந்த தொழில் பண்ணாலும் உன் பேர் தான் வைப்பேன். இதுதாம்மா எனக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்குது. ஏன் எங்கள் அப்பா காவேரி அம்மா பேரில் தானே எல்லாமே ஆரம்பித்தாங்க. நான் என்ன செஞ்சாலும் சரி அதில் வீராங்கிற பேர் என்னோட பிராண்டு, அதை யாருக்கும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன்னு சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி சரி, முதல்ல ஏதாவது ஒரு செயின் எடுத்து கொண்டு போய் அடமானம் வைப்போம். உங்ககிட்ட நகையெல்லாம் இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே மாறன் வந்து இது மாதிரி நகையை அடமானம் வைக்கணுங்கிறாங்க. என்ன மாறா, உனக்கு என்னப்பா பணம் கஷ்டம்? எனக்கே காசு வேணும்னா உங்கள் அப்பா கிட்ட தானேப்பா கேட்பேன். அப்படி இருக்கும்போது நீ எதுக்கு இது மாதிரி கேட்குற? இல்லை சேட்டு, தயவு செஞ்சு பணத்தை கொடு, ஓவராக பேச வேணாம். நான் சொந்த காலில் நிற்க போகிறேன். ஓ, சொந்த காலில் நிற்க போறியா? அப்பா தயவுலேயே நம்மளும் வந்து நின்றுட்டே இருந்தா அது சரி வருமா? சரி வராதுல்ல. அதனால தான் சொந்தமாக நானும் வந்து கடை போடலான்னு முடிவு பண்ணிட்டேங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மாறன். அப்படியா, பிரியாணி கடைனா அடிக்கடி நமக்கும் வந்து கொடுப்பா, எந்த இடத்துல போட போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, எல்லாம் நம்ம கடை இருக்குல்ல அது வாசலில் தான். சூப்பர் சூப்பர், நானும் வந்து டேஸ்ட் பார்க்க வரேங்கிற மாதிரி சொல்லும்போது, நீ நல்ல அமோகமாக வரணும்ப்பா, இதே மாதிரி நீ பெரிய பிரம்மாண்டமான கடை வைக்கணும், என்னோட மனப்பூர்வமான ஆசீர்வாதங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம கண்மணி. என்னடா வீரா மாட்டுக்கும் போயிட்டே இருக்கா, வீரா எப்பட்றா மாறனை நம்புறா, நிச்சயம் அவன் நம்பிக்கையை வந்து உடச்சே ஆகணும். அவங்க மட்டும் சொந்த காலில் வந்து நின்னாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு வீரா வந்து யதார்த்தமாக வந்து கேட்குறாங்க. என்ன கண்மணி உன் மனசு மாறுவியா? அதெல்லாம் இருக்கட்டும், மாறன் கூட நீ எப்படி அந்த இடத்துல வந்து உட்காந்துக்கிட்டு இருக்க, அதெல்லாம் செட் ஆகாது. நீ பழையபடி நம்ம கடைக்கே வந்து வேலைக்கு வா. இல்லை நாங்கள் ஒரு கடையை வந்து ஆரம்பிக்க போகிறோம். என்ன கடை ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம கண்மணி வந்து கேட்ட உடனே, அதெல்லாம் உனக்கு எதுக்கு, நிச்சயம் நம்ம கடை வாசலில் தான் ஒரு குட்டி கடை ஆரம்பிக்க போகிறோம், நீ ஏன் பார்த்துப்ப அப்படின்னு சொன்னோன்னே, அப்படி என்ன தான் இவ ஆரம்பிக்க போகிறா ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கண்மணி. அப்பன்னு பார்த்து அவங்க கடையில் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கடவுளே, முதல்ல எடுத்தோன்னே இன்றைக்கி நீ பிரியாணி சமைக்க போகிற, நம்ம அம்மா கிட்டே போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு காவேரி அம்மாவை பார்க்கணுன்னு வேக வேகமாக போகிறாங்க. அம்மா உன் பிள்ளையா இருக்கிறன்னா சொந்தமாக வந்து நிற்க போகிறம்மா, உன் மருமக தான் ஸ்பான்சர் பண்ணுறா, நிச்சயம் இந்த காசு பல மடங்கு பெருகணும், அப்பா என்ன உயர்த்தி வந்து பார்க்கணுமா, அதுக்கு நீங்கள் தான் என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து பேசி ஆசீர்வாதம் வாங்கிட்டு பிரியாணி வந்து சமைக்க ஆரம்பிக்கிறாப்புல. ஏய் நான் சமைக்கணும்னா என்னுடைய பொருளெல்லாம் வேணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. டேய் எல்லாமே கரண்டிலேருந்தெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு என்னடா இனிமேட்டு என்னடா வேணும், சிக்கனமாக வந்து சமைக்க பாரு. அதெல்லாம் இல்லை, சவப்பு துணி இருந்தால் தான் என்னால் துண்டு இருந்தால் தான் தலையில் கட்டிக்கிட்டு நான் பிரியாணியை சமைப்பேன், அதுதான் முக்கியமான விஷயம். பிருந்தாவாக இருந்தால் உடனே எடுத்து கொடுத்துருப்பா தெரியுமா அப்படின்னோடனே பிருந்தா வேக வேகமாக வராங்க. மாமா இந்தாங்க சவப்பு துணி, அக்காவுக்கு இதை பற்றிலாம் ஒன்றும் தெரியாது, பாத்தியா நீ தான் என்னோட சிசியன்னு நீ நிரூபிக்கிற, வேணா உங்கள் அக்காவை துரத்தி விட்டுறலாம், நீ வேணா எனக்கு உதவி செய்றியா? மாமா அது என்னோட கடமை. வேணாமா நானே சமைச்சுக்கிறேன், உன்னோட சாப்பாடு என்னன்னு அன்றைக்கி சமைச்சல்ல அதை நான் கொஞ்சம் லைட்டாக டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், இதுதானே வேணாங்கிறது, கிண்டல் பண்ணுறதே வேலை பொழப்பாக வச்சுருக்கீங்க. டேய் சமடா, டைம் ஆகுதுடா, இதை நம்பி தாண்டா எல்லாரும் இருக்கோம், மாறனை நம்பினோர் கைவிடப்படார் அப்படின்னு சொல்லிட்டு மாசம் வந்து சமைக்கிறாங்க. சமைக்க சமைக்க வீடியோ வந்து மணக்குது அந்த இடத்துல. உடனே ராமச்சந்திரன் வந்து யோசிக்கிறாங்க, இதை இவன் முன்னாடியே செஞ்சிருந்தா நம்ம கடை எந்த அளவுக்கு உயரமாக இருக்கோ அந்த அளவுக்கு ஆப்போசிட்டில் பிரியாணி கடையும் வந்து தூக்கலாக வந்து ஆரம்பிச்சிருக்கலாமே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. பாத்தியான உன் புள்ள பிரியாணி கடை வந்து ஆரம்பிக்கிறா, அவன் தான் இதில் பிஸ்தா வச்சே, உன் பையன் பிரியாணியெல்லாம் சமைப்பானா? வீரா வீட்டில் கண்மணிக்காக வந்து சீர் செஞ்சப்ப பாய் வீட்டு பிரியாணி சாப்பிட்டியே எப்படி இருந்துச்சு? ஆமாம் நம்ம சித்தப்பா கூட வந்து பாராட்டினாரு. வேற யாருமே இல்லை அது செய்யலை, உன் புள்ள மாறன் தான் செஞ்சது, அவனுக்குள்ள அப்படி ஒரு திறமை இருக்கா, யாருக்கும் தெரியாமல் அந்த பிரியாணியை வாங்கி நம்ம சாப்பிடணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தள்ளு வண்டியை தள்ளிட்டு அப்படியே வந்துகிட்டு இருக்காங்க. பிரியாணியெல்லாம் சமைச்சு முடிச்சோன்னே அப்பாடா நல்ல வெளியே காட்டு கடவுளே அப்படின்னு சொல்லும்போது கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிக்குது. பிரியாணி கடையில் அப்படியே பிளேட்லாம் வச்சு தட்டு தட்டுன்னு தட்டுறாங்க. 4-5 பேர் வந்து சாப்பாடு வந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அண்ணன் நீங்கள் முதல்ல சாப்பிடுங்கண்ணே, பிடிச்சிச்சுன்னா மட்டும் காசு கொடுத்தா போதும், நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் வீட்டு சாப்பாடுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடும் என்னென்ன வைக்கணுமோ அதெல்லாம் வச்சு சாப்பிட்டு பார்க்குறாங்க. தம்பி இத்தனை நாள் நான் சாப்பிட்ருக்கேன் தம்பி, ஆனால் இது போல் ஒரு டேஸ்ட்டான சாப்பாடை நான் சாப்பிட்டதே இல்லை தம்பி அப்படின்னு அவங்க வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே நம்ம மாறனுக்கு சந்தோஷம் தாங்கலை. இந்தாங்கண்ணே நீங்கள் சாப்பிடுங்கண்ணே. என்னப்பா 80 ரூபா 90 ரூபா தான் சொன்னேன், அள்ளி அள்ளி வைக்கிறியே, அப்போனா நான் ரெண்டு 80 ரூபா தரணுமா? அண்ணே ஒரு 80 ரூபா தாங்கண்ணே, அதுவும் பணம் இருக்கும்போது தந்தா போதும். என்ன தம்பி இப்படியெல்லாம் வந்து வியாபாரம் பண்ணுற அப்படின்னு சொல்லும்போது, அண்ணே நாங்களும் முத முதல்ல வியாபாரம் பண்ணுறோம், கொஞ்சம் நெளிவு சுழிவாக வந்து போனால் தானே எங்களோட பற்றி இருக்கிற பிரியாணி பற்றி இருக்கிற அருமை பெருமைலாம் தெரிஞ்சு 4 பேர் வர ஆரம்பிப்பாங்க. அதுக்காக தான் தம்பி நீ ரொம்ப கெட்டிக்காரத்தனமாக இருக்க, எடுத்தோன்னா காசு முக்கியம் இல்லை, மக்கள் தான் முக்கியம். கூட்டம் சேர்ந்துருச்சுன்னா உன்னை கையிலேயே பிடிக்க முடியாது. இதே இடத்துல சொல்கிறேன், பிரம்மாண்டமான கடை வந்து போட போகிற. என்ன வந்து மாறன் செய்கிறாங்க ஒன்றும் புரியலன்னு சொல்லி யதார்த்தமாக வந்தால் கூட்டம் அலமோதுது. ஒரு 20 பேர்கிட்ட வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா சரிப்பட்டு வராது. அவன் அங்கே பிரியாணி வந்து கொடுக்கறது எனக்கே வந்து சாப்பிட்ணும் போல் தோணுதே அப்படின்னா பிரியாணி எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், இதை ஏதாவது ஒன்று பண்ணி ஆட்டத்தை கலைக்கணும்னு கண்மணி பழையபடி வில்லத்தனம்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆளுக்கு ஃபோன் அடிச்சு, நீ அந்த கடையில் போய் சாப்பிடு, நல்லா இல்லைன்னு சொல்லி குட்டி கலாட்டா பண்ணி பிரச்சனை பண்ணு, அப்பன்னு பார்த்து நான் அதிரடியாக ஒரு விஷயம் பண்ணுறேன்னு கண்மணி வந்து சொல்லி தான் அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. அதே மாதிரி எனக்கு ஒரு பிரியாணி வேணுங்கிற மாதிரி சாஃப்டாக எல்லாரும் கேட்டுட்டு இருக்கிறவங்க இவர் கொஞ்சம் அதிகாரத்தனமாக கேட்குறாரு, இது சரியில்லையே அப்படின்னு வீரா வந்து சந்தேகப்படுறாங்க. ஒருத்தர் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க, பல பேர் கடைக்கு வருவாங்க, பல விதமாக தான் வருவாங்க. இது சாப்பிட்றது தானே, சாப்பிட்டுட்டு போக போகிறாரு, இதில் என்ன பிரச்சனை இருக்குது? சேரில் தான் உட்காரணுமா? அண்ணே எதுக்குண்ணே இப்படிலாம் கேட்குற, நான் என்ன ஹோட்டலாக வச்சுருக்கேன், தள்ளு வண்டி தானே நான் வச்சுருக்கேன், சேரில் உட்காந்து சாப்பிடுன்னா சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. சாப்பிட்ட உடனே சுத்தமாக வந்து நல்லாவே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது சுற்றி இருக்கிறவங்களாம் மாறனுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. என்னடா அதே குண்டான்லேருந்து தான் நாங்கள் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், சூப்பராக இருக்கும், உனக்கு மட்டும் நல்லா இல்லையா, அப்புறம் என்ன நான் பொய்யா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி தட்டை வந்து தூக்கி வீசறிகிறாங்க. என்னை பார்த்தா அவங்களுக்கு எப்படி தெரியுது என்னோடது சரியாக வந்து சாஃப்டாகவே இல்லை, அப்படி இல்லை இப்படி இல்லைங்கிற மாதிரி சும்மா சொல்லிகிட்டு இருக்கிறப்ப ஆப்போசிட்டில் ஏகப்பட்ட பேர் வந்து வராங்க. தம்பி நாங்கள் இந்த இடத்துலேருந்து வரோம், நீ நல்லபடியாக பண்ணியிருக்கியா இல்லையான்னு நாங்கள் பார்த்துட்டு சொல்கிறோன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு ஒன்றும் புரியல. கண்மணி மட்டும் சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. அவங்க வச்சிருக்கிற எல்லா பிரியாணிலேருந்து தள்ளுவண்டி கடையிலேருந்து எல்லாத்தையும் அப்படியே வந்து தள்ளிட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. மாறன் வந்து ரொம்ப சோகமாக வந்து இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.